Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சத்தீஸ்கரில் Akshaya Tritiya எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க, என்னென்ன விற்றுட்டு இருந்தாங்க, அதெல்லாம் நான் பார்த்தேன். அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஊர் மாதிரி இல்லை, இங்கே நிறைய டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் இருக்குது. ப்ளஸ் அது கூட நாங்கள் ஷாப்பிங் பண்ணது, அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறவங்க என்னென்ன jewellery வேர் பண்ணுறாங்க, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் காய்கறி கடைக்கு வந்தேன். அப்போ பார்த்தா இங்கே புளிச்சக்கீரை விற்றுட்டு இருந்தாங்க. நான் வெஸ்ட் பெங்காலில் புளிச்சக்கீரையை பார்த்ததே இல்லை, இங்கே விற்கிறாங்க. ஸோ அது உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். அடுத்து நிறைய பானை விற்றுட்ருக்காங்க பாருங்கள். இதில் டிசைன் போட்டிருக்காங்க. என்னென்னா அக்ஷய திருதிக்கு வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க பூஜை பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் எவ்வளோ பொம்மை வச்சுருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து கல்யாண பொண்ணு, கல்யாண பையன், அவங்கள சுற்றி டெக்கரேட் பண்ணுறதுக்கு குட்டி குட்டி பானைகள் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது பக்கத்தில் இருக்க இன்னொரு ஒரு கடை. இங்கேயுமே அதே மாதிரி மாப்பிள்ளை பொண்ணு அந்த மாதிரியான சிலைகள் நிறைய வச்சுருக்காங்க. இவங்களுமே இந்த வரிஞ்ச பானை வச்சுருக்காங்க. இந்த பானைகளை வச்சு எப்படி பூஜை பண்ணுறாங்க பாருங்கள். பானையில் தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடி அது மேலே இந்த மாதிரியான காய்கறிகள் அப்புறம் நூல் வச்சு சுற்றிட்டு இங்கே வந்து மாப்பிள்ளை பொண்ணு வச்சு கல்யாணம் பண்ணி பூஜை பண்ணுறாங்க. அதுதான் இவங்களோட கல்ச்சரு. ஸோ பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி டெக்கரேட் பண்ணி கல்யாண மண்டபம் மாதிரியே டெக்கரேட் பண்ணி பண்ணுவாங்க. இது இன்னொரு ஒரு வீட்டில் கல்யாணம் பண்ண பூஜை. இது எங்கள் ஹவுஸ் ஓனர் எப்போவுமே வீட்லேயே இருக்கேம்மா, கீழே வா, கொஞ்சம் ஆளுங்கெல்லாம் வருவாங்க பேசுவ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சாங்க. எனக்கு என்ன பேசுறதுனே தெரில. அவங்க சத்தீஸ்கர் லாங்குவேஜில் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டியோட காலை பாருங்கள், எவ்வளோ பெரிய கொலுசு மாதிரி இல்லை, அது தண்டை மாதிரி இருக்கும், அவ்வளோ தடியாக இருக்குது. அந்த மாதிரி வயசானவங்கெல்லாம் பார்க்கும்போது சுமங்கலியாக இருந்தால் இந்த மாதிரி தான் போட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஊரில் பார்த்துருந்தா கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து இங்கே தொடப்பம்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். வெஸ்ட் பெங்கால்லலாம் நான் இந்த மாதிரி பூந்தொடப்பம்லாம் பார்த்ததில்ல. நம்ம ஊர்லேயுமே பூந்தொடப்பம் இருக்கும், பட் ஆனால் இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. முனையில் எவ்வளோ அழகாக பின்னி வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஏதோ வந்து மரக்கட்டை இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து மெல்லிசாக செதுக்குன மாதிரி அதில் செஞ்ச தொடப்பம் மாதிரி இருக்குது. ஏன் அடியில் பின்னி வைக்கிறாங்க என்னன்னு தெரில. ஒரு வேளை விழக்கூடாது, ஒரு ஒரு குச்சியாக விழுந்துடக்கூடாதா என்னன்னு தெரில. எங்கள் ஹவுஸ் ஓனர் வீட்டில் பார்த்தேன், அதே மாதிரி அவங்களும் ஒரு தொடப்பம் வச்சுருக்காங்க. சரி, இது உங்களுக்கு புதுசாக இருக்கும், நான் பார்த்ததில்ல, அதனால தான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்தேன். எப்படி இருக்குது பாருங்கள், பின்னி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நான் ஏற்கனவே காட்டியிருந்தேன் இல்லையா, ஹல்தி, அதாவது நலங்குக்கு முன்னாடி கோயிலுக்கு போவாங்க அப்படின்ட்டு. ஆனால் கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு நான் உங்களுக்கு காட்டல. நான் இங்கே சாமி கும்பிடலான்னு தான் வந்திருந்தேன். அப்போது சரியான டான்ஸு என்னன்னு விசாரித்தப்ப தான் வீட்டில் இருந்து நான் நலங்குக்கான மஞ்சள் இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு நல்லா டான்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே கு சாமி கும்பிட்டாங்க இல்லையா, அந்த மஞ்சள் எடுத்துகிட்டு போய் தான் நலங்கு வைப்பாங்களாம். ஸோ அதுதான் இங்கே போயிட்டுருக்கு. அப்படி ஒரு டான்ஸுங்க, சொல்ல முடியல. நல்லா மியூசிக் போட்டு செம்ம டான்ஸு.
இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அதை பார்த்தோன்னே உங்களுக்கு புரிஞ்சிடும். தலையில் வச்சு இந்த தட்டை எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் விளக்கு, மஞ்சள், நம்ம ஊரில் கூட அரிசியில் மஞ்சள் கலந்து அட்சதை போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு இங்கே சாமி கும்பிட்டுட்டு டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அது முடிச்சுட்டு இப்போ கிளம்புற டைம் தான் அது. இந்த மாதிரி மகமாயா கோயில்னு இது. இந்த கோயில் ஏற்கனவே நான் உங்களுக்கு காட்டிருக்கேன். இந்த கோயிலில் தான் வந்து எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சாமி தான் மகமாயா. முன்னாடி என்னால் வீடியோ எடுக்க முடியல, இப்போ எடுக்க முடிஞ்சுது, பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், சத்தீஸ்கர் தாலியை உங்களுக்கு காட்டுறேன். இந்த கருகு மணி கீழே ஒரு டாலர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் தாலி. கவரிங்கில் விற்றுட்ருக்கு. தங்கத்தில் ஒன்று வச்சுருப்பாங்க, கவரிங்கில் அந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுக்குவாங்க. இங்கே பாருங்கள், இவனுக்கு மொட்டை அடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சின்னதாக முடி விட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஹேர் கட் பண்ணால் கூட இந்த கொஞ்சம் முடி லென்த்தாக விட்டுருப்பாங்க. இங்கே நிறைய பேர் அந்த மாதிரி விட்டு பார்த்துருக்கேன். எனக்கு இது பார்க்க புதுசாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள். அடுத்ததாக நாங்கள் பானை வாங்க வந்திருக்கோம். பானையோட விலை என்னன்னு சொல்கிறோம் பாருங்கள்.
நீ கரெக்டாக இருக்காடி, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எவ்வளோ இதோட ரேட்டு?
நூற்றி அறுபது ரூபா.
இந்த மூடி,
இருபது.
இந்த ஸ்டாண்டு ஐம்பது.
ஐம்பது.
சத்தீஸ்கரில் எப்போது பக்கத்து வீட்டில் ஃப்ரெண்டு பிடிச்சி மெஹந்தி வந்து போட்டுட்டு வந்துட்டாங்க அவங்கக்கிட்ட இருந்து. எனக்கு நான் இன்னும் அவங்க முகத்தை கூட பார்க்கல, ஆனால் இவங்க ஃப்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க பாருங்கள். அழகாக போட்டிருக்காங்க. பேக் சைட் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்கன்னு. இது வந்து சின்ன பாப்பாவுக்கு போட்டிருக்காங்க, இது பெரிய பாப்பாவுக்கு. ரெண்டுமே அழகாக தான் போட்டிருந்தாங்க. இந்த மெஹந்தி கோனோட விலை அஞ்சு ரூபா. இங்கெல்லாம் சூப்பராக தான் இருக்குது பாருங்கள், நல்லா டார்க்காக தான் பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.